ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த 222வது பதிவு, நீங்கள் மரணத்திற்கு பிறகு யாரை சந்திக்க விரும்புகிறீர்கள், Whom do you want to see after death என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். மரணம் என்பது ஒருவர் பிறக்கும் போதே உறுதி செய்யப்பட்ட ஒன்று. ஒரு பழைய திரைப்பட பாடல் ஒன்று பாத காணிக்கை என்ற 1962ஆம் ஆண்டு வெளிவந்த படத்தில் வந்தது. கவியரசர் கண்ணதாசன் இயற்ற விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைப்பில் அசோகன் நொண்டியாக வந்து அருமையாக வாயசைத்து நடித்து இருப்பார். ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோர் சுற்றம் என்ன, கூடுவிட்டு ஆவி போனால் கூடவே வருவது என்ன என்று வினா எழுப்பி இருப்பார். அதற்கான பதிலைத்தான் நாம் தற்சமயம் பார்க்க உள்ளோம். இந்து மதத்தில் இறப்பிற்கு பிறகு மறுபிறவி உண்டு என்கின்றோம். ஆனால் கிறிஸ்தவ, இஸ்லாம் மதங்களில் அது குறித்து எதுவும் கூறப்படவில்லை. கிறிஸ்தவ மதத்தில் judgement day, அதாவது தீர்ப்பு நாளில் இறைவன்
கல்லறையிலிருந்து எழுப்பி
நீதி கூறுவார் என்கின்றனர். ஆனால் சொர்க்கம் நரகம் என இரு பிரிவுகள் உண்டு என்பதில் இம்மூன்று மதத்தினருக்கும் பாகுபாடுகள் இல்லை. இதில் இஸ்லாம் மதத்தவரின் சொர்க்கம் மற்றும் நரக காட்சிகளை பாருங்கள். கிறிஸ்தவ மதத்தில் இந்த சொர்க்கத்திற்கு ஏறி செல்லும் திவ்ய படிகளானது செனாய் மலையில் உள்ள புனித கேத்தரின் ஆலயத்தில் வரையப்பட்டது. இந்த இரண்டு படங்களும் நரகத்தின் தன்மையை காட்டுவதாக அமைந்து உள்ளன. ஒரு உடலிலிருந்து ஆத்மா பிரியும் போது அந்த இறந்த உடலை தானே பார்க்கிறது. இதை near death experience, அதாவது மரணத்தின் வாயிலில் அனுபவங்கள் என்ற ஆங்கில பதிவுகள் மற்றும் அனைத்து உலக மொழி பதிவுகளிலும் நீங்கள் பார்க்கலாம். அந்த சூட்சும சரீரம் கொண்ட ஆத்மா அதன் பின்னர் ஒரு இருண்ட குகையில் சிறிது நேரம் பயணம் செய்த பின் வெளிச்சமான ஒளிப்பிரகாசமான ஓரிடத்திற்கு வந்ததாக இறந்து, அதாவது கிளினிக்கலி டெட் என்று சொல்வோம் அல்லவா, அவ்வாறு இறந்து பின் உயிர் மீண்ட சிலர் கூறுகிறார்கள். சிலரோ உயிரிழக்கும் சமயம் இரு கோர உருவங்கள், நாம் எமக்கிங்கரர்கள் என்று கூறுகின்றோம் அல்லவா, அவர்கள் பாசக்கயிறுடன் வந்ததாகவும் தான் ஆணா பெண்ணா என்பதை உணராத நிலையில் ஆத்மா பயணம் செய்து பல கொடிய நரக துன்பங்களை கண்டதாகவும் கூறுகின்றனர். அவை அனைத்தும் கருட புராணத்தில் உள்ளதுபடியே இருப்பது ஆச்சரியமே. கிங்கரர் தலைவன் யமன் பாசக்கயிறுடன் வருவது உண்மைதான் என்பது இப்போது புரிகிறதல்லவா? 18 புராணங்களில் கருட புராணம் எழுதியவர் வேத வியாசர். இந்த நரகலோகம் பற்றிய விஷயங்களை ஸ்ரீமன் நாராயணர் கருடனுக்கு உபதேசித்தார். கருடன் கேட்ட புராணம் ஆதலால் கருட புராணம் என்று வழங்கப்படுகிறது. பின்னர் கருடன் வியாசருக்கு உபதேசிக்க அதை வியாசர் புராணக்கதை கூறுவதில் வல்லவரான தனது சீடர் சூதமா முனிவருக்கு உபதேசித்தார். சூதமா முனிவர் அதை ஏனைய ரிஷிகளுக்கு உபதேசித்தார். அவர் கூறிய சிவகீதையில் சிவன் தான் யார் என்பதை கூறுவதும், அடுத்து பிரார்த்தனை மகிமை செய்யும் முறை பற்றியதும் பதிவுகள் 217 மற்றும் 218 விவரமாக வெளிவந்து உள்ளன. அவற்றை அவசியம் பார்த்து பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்புராணத்தில் நரகத்தில் நிச்சயிக்கும் பாவங்கள் பட்டியலிடப்பட்டிருக்கின்றன. அதிலிருந்து மீளவும் வழிகள் சொல்லி தரப்பட்டிருக்கின்றன. துன்பம் வரும்போதும் வியாதிகள் வரும்போதும் இனி உயிர் வாழ மாட்டோம் என்ற நிலையும் வரும்போதுதான் கடவுளின் நினைப்பு பலருக்கு வருகிறது. அந்நேரம் செய்த பாவ வினைகளிலிருந்து தப்பிக்க இயலுமா? இயலாது. இவ்வாறு ஏதும் செய்ய இயலாத நிலையில் காலம் கடந்து உணர்வதில் பயனில்லை என்பதையும் இப்புராணம் நமக்கு உணர்த்துகிறது.
கருட புராணத்தில் பிறப்பு, இறப்பு, தானம், தர்மம், சடங்குகள், சொர்க்கம், நரகம், மறுபிறப்பு என மனித வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் சொல்லப்பட்டுள்ளன. இப்புராணம் படிப்பது பயப்படுவதற்காக அல்ல, மனதை நல்வழிக்கு பக்குவப்படுத்தி கொள்வதற்காகத்தான். 1999ஆம் ஆண்டு வெளிவந்த ஒரு திரைப்பட பாடல் உண்டு. படையப்பா படத்தில் ரஜினிகாந்த் பாடியதாக வரும். ஓஹோஹோ கிக்கு ஏறுதே என்ற பாடல் அது. வெறும் கம்பங்களி தின்னவனும் மண்ணுக்குள்ளே, தங்க பஸ்பம் தின்னவனும் மண்ணுக்குள்ளே, இந்த வாழ்க்கை வாழத்தான் நாம் பிற கையில் கையில் என்ன கொண்டு வந்தோம் கொண்டு செல்ல என்கிறது அந்த பாடல். என்ன கொண்டு வந்தோம்? ஏன் ஒரு ஜீவன் வசதியான பிரச்சனைகள் அற்ற வீட்டில் பிறக்கிறது? ஏன் மற்றொன்று உண்ண உணவுக்கும் உடுக்க உடைக்கும் இருக்க இடத்துக்கும் அன்றாடம் போராடும் அன்றாடங்காட்சியின் வீட்டில் பிறந்து எப்போதும் துன்பம் துயரத்திலும் உழன்று வாழ்வே ஒரு நரகமாக வாழ்கிறது? ஏன் பலர் ஊனமாக பிறவிலேயே குருடாக, செவிடாக, காது கேட்காமல் மற்றும் பலவிதமான குறைபாடுகளுடன் பிறக்கின்றனர்? இவற்றுக்கெல்லாம் ஒரே காரணம்தான், நமது கர்ம வினைகளுக்கு ஏற்பவே மறுபிறவியானது உண்டாகிறது. மறுபிறவியை நம்பாத கிறிஸ்தவர்களும் நம்பும்படியாக பல ஆராய்ச்சிகள் மேற்கத்திய மருத்துவர்களாலும் செய்யப்பட்டு அவை உண்மைதான் என மெய்ப்பிக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக, கனடாவில் பிறந்து அமெரிக்க குடிமகனாக திரு இயான் பிரெட்டிமேன் ஸ்டீவன்சன், மனநல மருத்துவர் மற்றும் director, University of Virginia School of மெடிசினில் 50 ஆண்டுகள் பணியாற்றியவர். இது குறித்து ஆராய்ச்சிகளுடன் நிரூபித்து புத்தகங்கள் எழுதி உள்ளார். கடந்த பிறவிகள் மற்றும் தற்கால நிவாரணம், பாஸ்ட் லைஃப்ஸ் பிரசன்ட் ஹீலிங் என்ற புத்தகம் எழுதிய டிபோரா மான்ஷீன் என்பவர் வாழ்க்கை ஆதாரம் நல்ல உடல்நலம் பத்திரிகையில் ரூட்ஸ் ஆஃப் லைஃப் வெல்பீயிங் மேகசினில் தொடர்ந்து இவை குறித்து எழுதி வருகிறார். அமெரிக்க மருத்துவ நூலகம் National Library of Medicine Missouri Medicine புத்தகத்தில் ஒரு பெண் தனது தற்கொலை முயற்சியில் தான் ஒரு சில்லிட்ட இருண்ட இடத்தை அடைந்ததை கூறுகிறாள். அங்கு இருண்ட குகையில் சிலந்தி வலைகள் பின்னப்பட்டு இருந்தன. பலரும் கூக்குரலிடுவது, துடிதுடித்து அழுவது, வலியால் கதறுவது, பற்களை கடித்து பரிதவிப்பது கண்டேன். அவர்கள் மனிதர்களைப் போல் தோற்றமளித்தாலும் அருவருப்பாகவும் பயமூட்டும் வகையிலும் காட்சி அளித்தார்கள். அவர்கள் தாங்கொணாத பயத்திலும் துயரத்திலும் பரிதவித்தார்கள் என்று கூறுகிறார். நமது மத்திய பிரதேஷில் 2 ஆண்டுகளுக்கு முன் சுமித் என்ற பெயர் கொண்ட பையன் ஒருவன் இதேபோல் நரகத்துக்கு சென்று வந்தது குறித்து கூறினான். 23 வயதான அவன் ஒரு நாள் வயல்காட்டில் வேலை செய்து கொண்டிருந்த போது மாரடைப்பினால் இறந்து விட்டான். அவனுடன் பேசிக்கொண்டிருந்த அவனது நண்பன், அவன் பேரும் சுமித் தான், இது குறித்து உறவினர்களிடம் தெரிவிக்க வேக வேகமாக ஓடி வருகையில் சாலையை கடக்கையில் ஒரு லாரியால் மோதி தூக்கி வீசப்பட்டு அந்த இடத்திலேயே உயிர் இழந்தான். அதன் பின்னர் உறவினர்கள் வயற்காட்டில் இறந்த சுமித்தை தேடி வந்து எடுத்து அவனுக்கு இன்னும் உயிர் இருக்கிறதா என்ற நப்பாசையுடன் அரசு மருத்துவமனையில் சேர்த்தார்கள். ஆனால் அவன் இறந்து சில மணி நேரங்கள் ஆகிவிட்டன என்று தெரிவித்த டாக்டர்கள் அடுத்து போஸ்ட்மார்ட்டம் செய்தே உடலை ஒப்படைப்போம் என்றார்கள். உறவினர்களும் வீட்டுக்கு வந்து செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய ஆரம்பித்தார்கள். அப்போது ஆஸ்பத்திரியில் போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்கான கட்டிலில் படுத்திருந்த சுமித் திடீரென கண் விழித்தான். பிறகு வேக வேகமாக எழுந்து நடக்கலானான். ஆஸ்பத்திரியில் இருந்த டாக்டர்களும் நர்ஸுகளும் அலறி அடித்து கொண்டு ஓடினார்கள். அவன் நடந்தே தன் வீட்டுக்கு வர வீட்டிலுள்ள அனைவரும் ஆச்சரியம் கொண்டார்கள். எவ்வாறு இப்படி உனக்கு உயிர் திரும்ப வந்தது என்று கேட்க அவன் பல வியக்கத்தக்க அனுபவங்களை கூறலானான். அவன் இறந்த பின் தன்னை இரு கோர உருவங்கள் பாசக்கயிறு வீசி இழுத்துச் சென்றதாகவும், வழியெங்கும் அழுகுரல், தீயில் வாட்டும் ஓலம், கதறல்களுடன் உருவங்கள் தென்பட்டதாகவும் கூறினான். இறுதியில் ஒரு ஆற்றை கடந்து அழைத்துச் சென்ற பின் கம்பீரமான அரியணையில் அமர்ந்த அரச தோற்றத்துடன் கூடிய ஒருவரை அவன் சந்தித்தான். அரியாசனத்தில் அமர்ந்திருந்த அவர், இவனை ஏன் இங்கே கொண்டு வந்தீர்கள்? இவன் காலம் இன்னும் முடியவில்லை. இவன் உலகில் சென்று இன்னும் நரக வேதனை அனுபவித்துத்தான் திரும்பி வர வேண்டும், கொண்டு போய் விட்டுவிடுங்கள் என்றாராம். உடனே திரும்பி அவர்கள் அழைத்து வருகையில் தான் பார்த்த ஆறு இரத்த ஆறு என்பது அவனுக்கு தெரிந்ததாம். இவ்விஷயத்தை தமிழக யூடியூபர்களும் பலர் போட அதற்கு கீழே கமெண்ட்ஸ் எழுதுபவர்கள், எங்கள் தாத்தா இறந்த பொழுதும் இவ்வாறே நிகழ்ந்தது, அவர் இறந்துவிட்டதாக கருதி நாங்கள் எடுத்து சென்ற பின் உயிர் வந்து அவர் இவ்வாறு கூறினார், இதேபோல் கூறினார் என்று சிலர் எழுதியிருந்தார்கள். அதை நானே பார்த்தேன். கருடபுராணம் யார் யாருக்கு என்ன தண்டனை என்று தெளிவாக எடுத்துரைக்கிறது. அதை உயிருடன் இருக்கும்போதே அல்லவா பார்த்து திருத்திக் கொள்ள வேண்டும். மாறாக ஒரு உயிர் இறந்த பின் 10ஆம் நாள் காரியத்தில் படிப்பதில் என்ன பயன் இருக்கிறது? தங்கள் பார்வைக்காக முக்கியமான சில தண்டனைகளை கூறுகிறேன். பொறாமை மற்றும் கோபத்தால் மற்றவர்களை வஞ்சிப்பவர்கள் 5 தலை நாகத்தால் கடிக்கப்பெற்று துன்புறுவர். மற்றவர்களின் உடைமையை பலவந்தமாக அபகரித்தவர்கள் தோல் உரிக்கப்படும். பொய்யான தகவல், புரளி பழியை பரப்புபவர்கள் உயரத்திலிருந்து தூக்கி வீசப்படுவார்கள். பிறர் பொருளை அபகரிப்பவர்கள் வலிமையான ஆயுதங்களால் அடிக்கப்படுவார்கள். கடமைகளை மறப்பவன் கொடிய விஷ ஜந்துக்கள் நிறைந்த நதியில் விடப்படுவான். பசித்தோருக்கு உணவு அளிக்க மறுப்பவனை மாமிச பட்சிணிகள் உண்ணும். தற்சமயம் பேப்பரில் பார்த்திருப்பீர்கள், ஒரு 80 வயது தந்தை பசிக்கிறது என்று சொன்னதற்காக குடிவெறியில் இருந்த மகன் அடித்தே கொன்றதை. யூடியூபிலும் இது வெளிவந்தது. மற்றொருவன் பணம் கேட்டு தராததால் தந்தையை அடித்தே கொன்றிருக்கிறான். இவை அனைத்தும் தமிழ்நாட்டில்தான் நடந்து கொண்டு உள்ளன. இத்தகையவர்களுக்கு எத்தனை கடுமையான தண்டனைகள் கிடைக்கும் என்பதை நீங்களே யோசித்து பாருங்கள். பகவத்கீதையில் ஸ்ரீகிருஷ்ணரும் சொர்க்கம் நரகம் பற்றி அற்புதமாக விளக்கம் அளித்திருக்கிறார். இறந்ததும் நல்ல ஆன்மாக்கள் ஒளியுலகமான சொர்க்கம் சென்று சில காலம் இருந்து பின் நல்ல குடியில் உயர்ந்த குணங்களுடன் பிறக்கும். ஆனால் அதம துர்குணங்கள் கொண்ட ஆன்மா திரும்ப திரும்ப தகாத தீய செயல்களையே செய்து மென்மேலும் நரகப் படுகுழியில் தள்ளப்படும் என்று கூறுகிறார். இறந்ததும் ஒளியுலகம் சென்ற ஆன்மாக்கள் வெகு சில மீண்டும் திரும்பி உடலுக்குள் வந்துள்ளன. அவற்றிடம் ஒளி பிரகாசமான இறைவனே, நீ இன்னும் சில காலம் உலகிற்கு செல்ல விரும்புகிறாயா என்று கேட்டு திருப்பி அனுப்பி உள்ளார். ஆனால் தர்மராஜனான நரகத்தை நிர்வகிக்கும் யமதர்மன் எந்த ஒரு வாய்ப்பும் தருவது இல்லை. நீதி தவறாமல் தண்டனையை அனுபவி என்று கட்டளையிட்டு திரும்ப அனுப்புகிறார். ஆகையால் நாம் எங்கு செல்ல விரும்புகிறோம் என்பதை உயிருடன் இருக்கும்போதே முடிவு செய்தல் அவசியமான ஒன்று ஆகும். இறைவனிடம் பக்தி மற்றும் எதையும் வேண்டாமை போன்ற தூய ஒழுக்கங்கள் ஒரு மனிதனை உயர்த்தி மேல்நிலைக்கு கொண்டு செல்லும் என்று கருடபுராணம் கூறுகிறது. அவ்வாறு இருக்கும் மனிதன் நிச்சயமாக ஐம்புலன்களின் வசப்பட்டு காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் ஆகிய தீய குணங்கள் மூலம் எந்த விதமான தீமையும் யாருக்கும் செய்ய மாட்டான். ஆனால் துர்மாயையின் பிடியில் சிக்கினால் அரக்க குணம் கொண்டு அநேக பாவங்களை செய்து நரகப் படுகொலியில் தள்ளப்பட்டு சர்வநாசத்தை அடைவான். எவ்வழி உங்கள் வழி, தேர்வு உங்கள் கையில். அது நல்ல தேர்வாக அமைய இப்பதிவானது உதவியிருக்கும் என்று நம்பி இந்த பதிவை இத்துடன் நான் நிறைவு செய்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 0452 4208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.